الحمد لله الذي وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وما ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. صدق الله العظيم. உங்களிலிருந்தே உங்களுடைய துணையை நாம் படைத்திருக்கின்றோம். லிதஸ்குன இலைஹா, அந்த துணையின் மூலியமாக நீங்கள் அமைதி பெற வேண்டும், நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக நாம் படைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு மத்தியிலே நல்ல இணக்கத்தையும் அன்பையும் நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகிறார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைக்குரியவர்களே, வாழ்க்கை என்பது இருக்கின்றதே, அது சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கதான் செய்யும். அந்த ஏற்றத்தாழ்வுகளை தாண்டி நம்முடைய முன்னோர்களான வழிகாட்டிகளான நபிமார்களையும் நல்லோர்களையும் நாம் பார்த்து அவர்களுடைய வரலாறை படித்து அது போன்ற வாழ்க்கை வாழ வேண்டும். அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களுடைய மனைவியிடத்திலே ஏதாவது ஒரு குறையை நீங்கள் பார்ப்பீர்களேயானால் அதை கொண்டு அவளை நீங்கள் புறக்கணிக்காதீர்கள். அவளுடைய மற்றொரு குணம் நல்லதாக இருக்கும், அந்த நல்ல குணத்தை பார்த்து அவளை நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள். அவளிடத்திலே அழகு இல்லை என்று சொன்னால் நறு குணங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு குணத்திலே அவரிடத்திலே கொஞ்சம் பின்னால் இருக்கும் ஆனால் மற்றொரு குணம் மற்ற பெண்மணியிடத்தில் இல்லாத ஒரு நறுகுணம் அவரிடத்திலே இருக்கும். அதை கொண்டு நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள். எந்த மூமினும் தன்னுடைய மனைவியை வெறுக்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, ஆக இந்த ஹதீஸ் நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு பெண் தன்னுடைய கணவரை மனமாற நேசிக்க வேண்டும். இஸ்லாத்திலே காதல் என்பது இருக்கின்றதே, அது நிக்காஹுக்கு முன்னால் கூடாது, ஹராமாக்கப்பட்டது. ஒரு அந்நிய பெண்ணிடத்திலே பேசுவது, பார்ப்பது, பழகுவது என்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டது. ஆனால் நிக்காஹிற்கு பிறகு, ஒரு அற்புதமான இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு ஒருவருக்கு ஒருவர் நேசிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அதை எதிர்பார்க்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஒரு கணவனும் ஒரு மனைவியும் அன்பு கொள்வதை பார்த்து அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய பிரியப்படுகிறார். ஒரு கணவனும் ஒரு மனைவியும் சண்டையிட்டுக் கொள்ளும் பொழுது சைத்தான் அளவில்லா மகிழ்ச்சி அடைகின்றான். சைத்தான் ஒரே ஒரு ஹதீஸை கூறி முடிவுக்கு வருகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காலையிலே சைத்தான் இருக்கின்றானே, இப்லீஸ் அவன் தான் தலைமை தலைவன், எல்லா சைத்தான்களுக்கும் தலைவன் இப்லீஸ். அந்த இப்லீஸ் தன்னுடைய படை பரிவாரங்களை வழிகெடுக்கக்கூடிய அந்த குட்டி சைத்தான்களை நீ இந்த திசையில போ, நீ இந்த திசையில போ, நீ இந்த திசையில போன்னு சொல்லி அனுப்பி விடுறான். மாலையான பொழுது அந்த தன்னுடைய படை பரிவாரங்கள் எல்லாம் திரும்பி வருகிறது. அந்த படை பரிவாரங்களில் சில சைத்தான்கள், நாங்கள் ஒரு தூரம் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தாரு, அவரை நான் வழி எடுத்து தூங்க வச்சுட்டேன். இன்னொரு சைத்தான் கூறுகிறானா, ஒருத்தர் தொழுதுட்டு இருந்தாரு, அவரை நான் வழிகெடுத்து அவரையும் தொழ தொழாமல் ஆக்கிவிட்டேன். மற்றொரு மற்றொரு சைத்தான் கூறுகிறானா, கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே நல்ல அன்போடு இருந்தார்கள், அவர்களுக்கு மத்தியிலே நான் பிணக்கை ஏற்படுத்தி சண்டையை மூட்டி விட்டுட்டேன் சொல்லி மற்றொரு சைத்தான் சொன்னான். அந்த ரெண்டு சைத்தான்கள் குர்ஆன் ஓதக்கூடியவரை கெடுத்தேன், தொழக்கூடியவரை கெடுத்தேன் என்று கூறினானே, அவர்களெல்லாம் நீ ஒரு பெரிய விஷயம் செய்யல, அவர் குர்ஆன் ஓதலன்னா அப்புறம் ஓதிவார், அவர் தொழலன்னா அப்புறம் தொழுதுவார். இந்த மூணாவது சைத்தான் சொன்னா இல்லையா, கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே சண்டையை மூட்டி விட்டுட்டேன்னு சொல்லி அவனை பார்த்து சபாஷ், நீ தான் அற்புதமான வேலை செஞ்சிருக்கிற, அல்லாஹ்வுக்கு பிடித்தம் இல்லாத என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல விவாகரத்து என்பது இருக்கின்றதே அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கி வெறுத்ததால் ஒன்றுதான். எனவே கண்ணியமிக்கவர்களே, எனவே இந்த மணமக்களை அல்லாஹ் தஆலா எல்லா வேலைகளிலும் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் கணவன் மனைவியாக அல்லாஹ் தஆலா முன்னோடிகளாக, இவர்களெல்லாம் முன்னுதாரண ஒரு ஜோடிகளாக அல்லாஹ் தஆலா ஆக்கியவானாக. இந்த நல்ல நேரத்திலே நாம் எல்லாம் துஆ செய்ய வேண்டும், துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமாஅ பைனக்குமா ஃபீ கைரின் வ ஆஃபியா என்ற துஆவை எல்லோரும் ஓதி இந்த மணமக்களை நாம் துஆ செய்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி.
தஆலா வ பரக்காத்துஹு. இந்த சுன்னத்தான நிக்காஹ் மஜ்லிஸிற்கு மணமக்கள் வீட்டாரின் அன்பு அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் மற்றும் அண்டை ஊர்களான திருக்கலாச்சேரி, பெரிய கூட்டூர், சாத்தனூர், பிலால் நகர் மற்றும் ஏனைய ஊர்களிலிருந்து வருகை தந்திருக்கும் முத்தவல்லிகள், நிர்வாகிகள், உலமா பெருமக்கள், சமய சகோதரர்கள், குறிப்பாக மயிலாடுதுறை கூரை நாடு முத்தவல்லி நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், உங்கள் அனைவரையும் ஆயப்பாடி முத்தவல்லி நிர்வாகிகள் ஜமாத்தார்களின் சார்பாக மணமக்கள் வீட்டார் சார்பாகவும் அகலன் வசகலன் மரஹபா வருக என வரவேற்று இந்த சுன்னத்தான மஜ்லிஸை ஆரம்பம் செய்கிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிக்காஹ் செய்து வைக்க அனுமதி கடிதம். அல் ஜாமியத்துஸ் சாலிஹாத் ஜும்மா மஸ்ஜித், கூரை நாடு, மயிலாடுதுறை ஜமாத் நிர்வாகஸ்தர்கள். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் சபர் மாதம் பிறை பதினைஞ்சுக்கு ஈசவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் தேதி மயிலாடுதுறை மாவட்டம் ஆயப்பாடி ஜாமியா மஸ்ஜித் நிர்வாகஸ்தர்கள் அனைவர்களுக்கும் கூரை நாடு நிர்வாகஸ்தர்கள் ஜமாத்தாருடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. எங்களூர் ஜனாப் ஜே அஸ்ரப் அலி, இருபது பார் பதிமூணு, புனிகீஸ்வரர் மேலவீதி, கூரை நாடு, மயிலாடுதுறை அவர்களின் புதல்வி ஏ பாரின்சா அவர்களுக்கு தங்களூர் ஜனாப் ஏ முகமது நஜிமுதீன் மூணு பார் நூறு நூரியா தெரு ஆயப்பாடி அவர்களின் புதல்வர் என் முகமது பிர்னாஸ் அவர்களை நிக்காஹ் செய்து கொள்ள அவ்விடம் வருகிறபடியால் நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்க தரத்தின்படி நிக்காஹ் செய்து வைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். வஸ்ஸலாம். இங்கனம் மயிலாடுதுறை கூரை நாடு அல் ஜாமியத்துஸ் சாலிஹாத் ஜும்மா மஸ்ஜித் ஜமாத் நிர்வாகஸ்தர்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். திருமண எண் முப்பத்தி ஏழு, பதிவு புத்தக எண் ஐந்து, மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் ஆயப்பாடி ஜாமியா மஸ்ஜித் வக்குப் நிர்வாக சபை நிக்காஹ் நாமா எனும் திருமண பதிவு பத்திரம். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் சபர் மாதம் பிறை பதினஞ்சுக்கு சரியான ஈசவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னெண்டு இருபதுக்கு மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் ஆயப்பாடி நூரியா தெரு கதவு எண் மூணு பார் நூறில் இருக்கும் ஜனாப் ஏ முகமது நஜ்முதீன் அவர்கள் குமாரர் ஹனபி மதகபை சேர்ந்த இருபத்தி நாலு வயதுள்ள என் முகமது பிர்னாஸ் என்கிற மணமகனுக்கு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வட்டம் கூரை நாடு புனிகீஸ்வரர் மேலவீதி கதவு எண் இருபது பார் பதிமூணிலிருந்து தற்சமயம் ஆயப்பாடி வந்திருக்கும் ஜனாப் ஜே அஷ்ரப் அலி அவர்கள் குமாரத்தி ஹனபி மதகபை சேர்ந்த இருபத்தி நாலு வயதுள்ள ஏ பாரின்சா என்கிற மணமகளை மணமகனுக்கு முதலாவது தாரமாகவும் மணமகளுக்கு முதலாவது தாரமாகவும் நிக்காஹ் செய்விக்க இச்சபையில் கூடியிருக்கும் முஸ்லிம் உறவின் முறை ஜமாத்தார்கள் முன்பு மேற்கண்ட மணமகன் மேற்கண்ட மணமகளுக்கு கொடுப்பதாக ஒப்புக்கொண்ட மகர் பத்து பவுன் தங்க நகை உடன் கொடுக்கப்பட்டது. மேற்கண்ட விவரப்படி மணமகன் மணமகள் இரு குடும்பத்தினர்களும் சரி என்று ஒப்புக்கொண்டு இந்த மணமகளுக்கு பருவம் சரி என்றும் வேறு விவாக தொடர்பில்லை என்றும் இரு தரப்பினரும் தெரிவித்துக் கொண்டதன் பேரில் மணப்பெண் மணமகனுக்கு மேற்கண்ட மகளுக்கு மனைவியாகிக் கொள்ள சம்மதம் என்று ஒளியின் மூலம் தெரிவித்துக் கொண்டதன் பேரிலும் மணமகள் சம்மதமாக கூரை நாடு ஜமாத் உறவின் முறை நிர்வாக சபையினர் நமதூர் நிர்வாக சபைக்கு அனுப்பியிருக்கும் நூத்தி நாற்பத்தி மூணு எண் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட ஊர் அனுமதி கடிதத்தை ஏற்றும் இந்த திருமண நிக்காஹ் நீடூர் நெய்வாசல் ரஹமத்துல்லா அவர்களின் மகனார் ஜனாப் ஆர் முகமது புகாரி ஆயப்பாடி ஜாமியா மஸ்ஜித் இமாம் மௌலவி ஏ அத்தீகுர் ரஹ்மான் பாசில் யூசுபி அவர்களால் ஆயப்பாடி ஜாமியா மஸ்ஜிதில் இஸ்லாமிய சரியத் சட்டத்தின்படி நடத்தி வைக்கப்பட்டு இந்த திருமண நிக்காஹ் நாமாவை சபையோர் முன் வாசித்து காட்டி பூர்த்தி செய்யப்பட்டது. பாரக்கல்லாஹ்.
الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وبعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي، فمن رغب عن سنتي فليس مني. وقال عليه الصلاة والسلام في حديث آخر: تناكحوا وتوالدوا وتكاثروا فإني أباهي بكم الأمم يوم القيامة ولو بالسقط. بارك الله بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير برحمتك يا أرحم الراحمين، والحمد لله رب العالمين.
بسم الله الرحمن الرحيم. أستغفر الله أستغفر الله أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا
عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم.
இல்லை, இன்னும் எத்தனை பொண்ணுங்க? இன்னும் எத்தனை பொண்ணு இல்லை?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆயப்பாடி ஏ முகமது நஜ்முத்தீன் அவர்களின் மகனார் என் முகமது ஃபிர்னாஸ் என்கிற தங்களுக்கு மயிலாடுதுறை கூரைநாடு ஜே அஷ்ரப் அலி அவர்களின் மகளார் ஏ ஃபாரின்ஷா என்கிற பெண்ணை தாங்கள் அளித்துள்ள பத்து பவுன் தங்க நகையை மகராக வைத்து இருதரப்பு சாட்சிகளின் முன்னிலையில் நான் தற்காலிக வக்கீலாக இருந்து தங்களுக்கு செய்து வைத்த இந்த நிக்காஹ்வை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டீர்களா?
ஏற்றுக்கொண்டேன்,
மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டீர்களா?
ஒப்புக்கொண்டேன். கபில்து நிக்காஹ வ தஸ்வீஜஹ ஃபீ சதாக்கில் மஹரில் மதுக்கூரில் ரதித்து பிஹி வ
بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما في خير.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. أنعم علينا وهدانا إلى دين الإسلام حمدا كثيرا طيبا مباركا فيه يا ذا الجلال والإكرام. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما في خير وعافية. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. اللهم ألف بين هذين العروسين الكريمين كما ألفت بين سيدنا آدم وحواء سيدنا حواء على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين سيدنا إبراهيم وسيداتنا وسارة وهاجر على نبينا عليهما الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين سيدنا موسى وسيدتنا صفورا على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين سيدنا وشفيعنا وهادينا ومرشدنا وقرة أعيننا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم وبين خديجة الكبرى وعائشة الطاهرة وبين أزواج المطهرات رضوان الله تعالى عليهم أجمعين. اللهم ألف بينهما كما ألفت بين سيدنا علي وسيدتنا فاطمة الزهراء رضي الله تعالى عنهما. اللهم بارك لهما في الرفاع والبنين والبنات. اللهم بارك لهما في الرفاع والبنين والبنات. اللهم بارك لهما في الرفاع والبنين والبنات. யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மணமக்களுடைய எல்லா விதமான பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உலக முஸ்லிம்கள் ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மணமக்களுக்கு யா அல்லாஹ் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய இந்த மணமக்களை நீண்ட ஆயுளையும் நிறைந்த சுகத்தோடும் வளமான நலமான உன்னுடைய அருள் பெற்ற வாழ்க்கையையும் யா அல்லாஹ் எல்லாவித நபிமார்களும் சுகதாக்களும் சாலிஹீன்களும் நல்லோர்களும் எங்களுடைய முன்னோடிகளான அவர்கள் வாழ்ந்து காட்டிய அவர்களுடைய மனைவிமார்களோடு வாழ்ந்த உனக்கு பொருத்தமுள்ள வாழ்க்கையை இந்த மணமக்களுக்கு நிரப்பமான முறையிலே நீடூடிய காலம் தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மணமக்களை எல்லா விதமான நலவுகளையும் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் தந்து எல்லாவித ஷர்றுகளை விட்டும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், இந்த மணமக்களுக்கு மத்தியிலே நல்ல இணைப்பையும் உன்னுடைய குர்ஆனுடைய வசனத்திலே சொன்னதை போன்று அல்லாஹ் அமைதியான வாழ்க்கையும் யா அல்லாஹ் உல்ஃபத்தான பரக்கத்தான ரஹ்மத்தான வாழ்க்கையை இந்த மணமக்களுக்கு மத்தியிலே தந்தருவாயாக. யாரா இந்த மணமக்களை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் யாரா கணவன் மனைவியாக வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவாயாக. யாரா இந்த மணமக்களுக்கு சிறந்த சாலிகான உன்னுடைய பொருத்தத்திற்குரிய உன்னுடைய குர்ஆனிலே சொன்னதை போன்று கண் குளிர்ச்சியான முத்தகீன்களுக்கு முன்னோடிகளான நல்ல சந்ததிகளை இந்த மணமக்களுக்கு தந்து இவர்களையும் இவருடைய குடும்பத்தார்களையும் இவருடைய பெற்றோர்களையும் யாரா கண் குளிர்ச்சி அடைய செய்வாயாக. யாரா பொருளாதாரத்திலும் எல்லாவித யாரா நல்ல விஷயத்திலும் யாரா இவர்களுக்கு நீ பரக்கத்தை ஏற்படுத்தி தருவாயாக. யாரா இவருடைய அகமும் புறமும் யாரா பரிசுத்தமான வாழ்க்கையை இந்த மணமக்களுக்கு நிரப்பமான முறையிலே உன்னுடைய பொருத்தம் எதிரே இருக்குமோ, நீ எவ்வாறு வாழ்ந்தால் பொருந்திக் கொள்வாயோ, உன்னுடைய நபிமார்கள் உன் நபிகளுடைய சுன்னத்தை பின்பற்றி வாழக்கூடிய வாழ்க்கை எந்த வாழ்க்கையோ அந்த வாழ்க்கையை இந்த மணமக்களுக்கு தந்தல்வாயாக. யாரா இவருடைய எல்லாவித துஆக்களையும் நீ கபூல் செய்வாயாக. யாரா இந்த சபையிலே கூடியிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுடைய துஆக்களையும் கபூல் செய்வாயாக. யாரா இந்த திருமணத்தை முழுமையான முறையிலே நீ ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹ் ரப்பனா தகப்பல் ஹாதா துஆ பிபரக்கத்தி நபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.